மாதம் வேலூரில் மாநில அளவின் கபடி போட்டி கபடி போட்டியில் மாணவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்று பதக்கங்கள் மற்றும் சான்றிதழும் ஆசிரியருக்கும் மற்ற சக ஊழியர்களுக்கும் இலவச கண் ப- பரிசோதனை முகாம் நம் பள்ளியில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. நவம்பர் பதினாலாம் நாள் டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாளை முன்னிட்டு இஎம்எஸ் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற மாநில அளவிலான ஸ்கேட்டிங் போட்டியில் நம் மாணவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்று சாதனைகள் பெற்றுள்ளனர். இதன் தொடர்ச்சியாக மார்ச் இரண்டாம் நாள் யூவிஏ ஸ்போர்ட்ஸ் அகாடமி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் கடத்தூர் அரசு மருத்துவமனையில் நமது பள்ளி வளாகம் வரை மாணவர்கள் பேரணி நடத்தப்பட்டது. பிப்ரவரி இருபத்தி ஒன்று நிகழ்ச்சிகளும் போட்டிகளும் நடத்தப்பட்டு பரிசு வழங்கப்பட்டது. பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேசிய அறிவியல் தினத்தை முன்- முன்னிட்டு நம் பள்ளி என்றது நேரடியாக கொண்டு சென்று களப்பயணம் மூலம் அறிந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜவ்வாது மலையில் காவலூர் என்ற கிராமத்தில் அமைந்துள்ள.
Let me invite Missus M. Poovali ma'am to the stage, please.
ஆசிரியை ரேகா முரளி. இறை வணக்கம்.
हेमलते अम्ब ईश्वरि श्रीललिते मामव हिमगिरितनयेषु शेषु दण्डहरे अम्ब परात्परे निज भक्तहरे आशा।
நன்றி ரேகா மேம். விருந்தோம்பல் நம் ரத்தத்தில் கலந்த பணி. மூச்சு மறந்தாலும் பேச்சு மறந்தாலும் கல்வி பணி மறவாமல் நெற்றியின் படிக்கட்டாய், விடாமுயற்சியின் இருப்பிடமாய், பல இன்னல்களையும் இன்முக.
Green Park International Senior Secondary School மற்றும் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியினுடைய வெற்றிகரமான ஏழாம் ஆண்டு ஆண்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள ஒட்டுமொத்த தமிழகத்தின் சிபிஎஸ்இ, மெட்ரிக், ஐபி, ஐசிஎஸ்சி போன்ற பள்ளிகளுடைய பாதுகாவலர், ஒட்டுமொத்தமாக தனது வாழ்க்கையை இந்த தனியார் பள்ளிகளுக்காக தொடர்ந்து போராடி சட்ட வழக்காடி தொடர்ந்து தனியார் பள்ளியினுடைய உரிமைகளை நிலைநாட்டிக் கொண்டிருக்கக்கூடிய தனியார் தமிழ்நாட்டினுடைய தனியார் பள்ளியினுடைய சங்கத்தின் பொதுச் செயலாளர் என் பாசத்துக்குரிய அன்னார் doctor K R Nandakumar M A B L M Ed அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். தவிர்க்க முடியாத விழாவிற்கு வர முடியவில்லை என்று தொலைபேசி மூலம் வருத்தத்தை தெரிவித்து நான் அடுத்த ஆண்டு அல்லது அடுத்த நிகழ்ச்சியில் கண்டிப்பாக வருகின்றேன் என்று எங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் அளித்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளரும் மிக எளிமையான சட்டமன்ற உறுப்பினர், எந்த நேரத்திலும் சந்திக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், இந்த தொகுதியினுடைய இந்த என் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்னார் ஏ கோவிந்தசாமி அன்னார் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். இவர் பார்ப்பதற்கு மட்டும் எளிமை அல்ல, தொடர்பு கொள்வதற்கும் சாதாரண மக்கள் மக்களும் அடிப்படை மக்களும் உரிமைக்காக தொடர்ந்து ஓடோடி உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நான் சார்ந்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் அன்னார் எஸ் பி வெங்கடேஸ்வரன் அன்னார் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். என்னுடைய இன்ப துன்ப நிகழ்ச்சிகள் எல்லாம் தொடர்ந்து என்னோடு பயணிக்கின்ற பொறியாளர் தலைவர் சேலம் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் பொறியாளர் என்ஜினியர் பி செல்வகுமார் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். இந்த அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். எங்களுக்கெல்லாம் ஊக்கமாகவும் உறுதுணைகளை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். எங்களுக்கு நல்வழி காட்டி தொடர்ந்து எங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியரும் பாசத்துக்குரிய ஐயா சி சம்பத் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். தலைவர் பாசத்துக்குரிய கண்ணப்பன் ஐயா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். மற்றும் ஆர் முத்துசாமி ஐயா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். தொடர்ந்து பதினைந்து இரண்டு அண்ணார்கள் மதிப்புக்குரிய சி முத்துசாமி அண்ணார் அவர்களையும் முருகன் சிங் கடத்தூர் என் ஆர் முருகன் அண்ணார் அவர்களையும் அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். சமுதாயத்திற்கும் அனைத்து சாதியரையும் எளிதாக தொடர்பு கூடிய சாதி சமயமற்ற என்னுடைய நண்பர் ஆர் வினோத் அவர்களை வருக வருக என அன்போடு வருகிறோம் வரவேற்கின்றோம். பாசத்துக்குரிய அன்னார் அஸ்தகிரியினுடைய கவுன்சிலர் சு சங்கரனார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இவர்களோடு சேர்ந்து தன்னை பொது வாழ்க்கையில் அர்ப்பணித்துக் கொண்ட அனைத்து கட்சியினுடைய பிரமுகர்களும், மேடையில் வீட்டிற்குரிய அனைத்து கட்சியுடைய பிரமுகர்கள், சான்றோர் பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். தருமபுரி மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்களுக்கும், அரூர் காவல் துணை கண்காணிப்பாளர் அரூர் ஐயா அவர்களுக்கும், காவல் ஆய்வாளர் அவர்களுக்கும், காவல் துணை ஆய்வாளர்களுக்கும், இணைய பாதுகாப்பில் இருக்கக்கூடிய இதர காவல்துறை அதிகாரிகளையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். மற்றும் மெல்லி மெட்ரிக் பள்ளியுடன் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. மிகவும் பின்தங்கிய பகுதியில் இந்த பள்ளியை துவங்கி மிக சிறப்பாக நடத்துவதற்கு இந்த உலகத்திலே யாருக்கும் அமையாத ஊழியர்கள் ஆசிரியர் பெருமக்கள், எனது ஆசிரியர் பெருமக்கள் இந்த உலகத்தில் எந்த நிர்வாகத்திற்கும் அப்படி ஒரு ஆசிரியர் பெருமக்கள் அமைந்திருக்காது. அவ்வளவு முழு நேரமும் முழு அர்ப்பணிப்பும் கொடுத்து பணியாற்றக்கூடிய ஆசிரியர் பெருமக்களையும் மற்றும் ஓட்டுநர்கள் ஏழு ஆண்டு காலம் இந்த பள்ளியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏறத்தாழ முப்பது பேருந்துகளை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய எனது அருமை ஓட்டுநர்கள் ஒரு சிறு விபத்தின்றி சிறு சலசலப்பின்றி பெற்றோரோடு அனுசரித்து ஓட்டக்கூடிய எனது பெற்றோர்கள், இந்த பள்ளி வளாகத்தை தூய்மையாக வைத்திருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மற்றும் இந்த பள்ளிக்கு பாதுகாப்பு கொடுக்கிற பாதுகாவலர்கள் உள்ளிட்ட ஆசிரியர்கள், ஆசிரியர் அல்லாத அத்தனை ஊழியர்களையும் இந்த நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். மேலும் இந்த பள்ளியில் என்னுடைய கற்பனையில் நான் பத்து சதவீத வேலையை தான் இதுவரை செய்திருக்க முடிந்தது. இன்னும் தொண்ணூறு சதவீத வேலையை இன்னும் செய்தாக வேண்டும். என்னுடைய கனவு என்பது இந்த மாணவர்களை எவ்வளவு கரடுமுரடாக மாணவர்கள் என்றாலும் ஒழுக்கத்திலும் கல்வியிலும் இந்த பகுதியில் மேம்படுத்த வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அதற்காக எங்கள் ஆசிரியர்கள் முழு அர்ப்பணிப்போடு அவர்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இனி வரும் காலங்களில் மிகப்பெரிய சாதனைகளை என் மாணவன் படைப்பான் என்பதில் ஐயமில்லை. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
தலைமை உரையாற்றி சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அறிவு எனும் அரியாசனமிட்டு ஆற்றல் எனும் மணிமகுடம் தரித்து மாசற்ற மக்கள் மனதில் குடியிருக்கக்கூடிய அண்ணன் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் அளிக்க வேண்டும். நமது பிள்ளைகள் இன்றைக்கு சீரழிவதற்கு கையிலே ஒரு கைபேசி இருக்கிறது, வீட்டிலே ஒரு சவப்பெட்டி ஃப்ரிட்ஜ் இருக்கிறது, வீட்டிலே ஒரு சின்ன திரை இருக்கிறது. அவர்கள் கட்டு கெட்டு போவதற்கும் பட்டு போவதற்கும் ஏராளமான சாலை முழுக்க மதுக்கடைகள் இருக்கிறது. எனவே தயவு செய்து பிள்ளைகளை கண்காணியுங்கள் என்று உங்களை நான் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு முதலில் நாம் பெற்றோர்கள், நம் சார்ந்திருக்கக்கூடிய சமுதாயம், நம் தெருவில் இருப்பவர்கள் எல்லோரும் நல்ல நல்லவர்களாக இருந்தால் மட்டும்தான் அவர் நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் ஒழுக்கச்சீலர்களாகவும் உத்தமர்களாகவும் உயர்வானவர்களாகவும் உயர்ந்து சிறந்து விளங்கிட நாம் அனைவரும் இணைந்து பணியாற்ற வேண்டும். தயவு செய்து பெற்றோர்கள் ஆசிரியர்கள், மாணவர்கள், இந்த மாணவர்களை உயர்த்தக்கூடிய ஸ்தானத்தில் இருக்க நாம் இருவரும் இணைந்தால் மட்டும்தான் இந்த மாணவன் உயரத்தை சிகரத்தை தொட முடியும், அவர்கள் ஜெயித்து காட்ட முடியும், வெற்றி படிகளை தொட்டு முத்தமிட முடியும். எந்தவித தவறான விஷயங்களுக்கும் ஆட்படுத்தி விடாமல் வீட்டிலே உங்கள் சண்டை சச்சரவுகளை பக்கம் வைத்துவிட்டு, நீங்கள் செல்போனிலே சினிமா பார்ப்பதெல்லாம் விட்டுவிட்டு, பிள்ளைகள் நாள்தோறும் படிக்கிறார்களா, எழுதுகிறார்களா, பேசுகிறார்களா, பள்ளியிலே என்ன நடத்தினார்கள், என்ன சொல்லிக் கொடுத்தார்கள், என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை கண்காணியுங்கள். அவர்கள் ஆசிரியர்களோடு நீங்கள் இணைந்து பயணியுங்கள். இந்த பள்ளிக்கூடம் உங்கள் பிள்ளைகளுக்கு முழு பாதுகாப்பையும் தரமான கல்வியை தரும் என்பதை நான் இந்த நேரத்தில் உறுதிபட தெரிவித்து, நான் அண்மையிலே பிரிட் சென்ற போது அங்கே இருக்கக்கூடிய கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தையும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்க கிடைக்கப்பெற்ற போது நான் அங்கே அருமையான வரிகளை பார்த்தேன். என் உள்ளத்தை அது கொள்ளை கொண்டது. நல்ல தரமான சாலைகள் வேண்டும், கட்டிடங்கள் வேண்டும், கட்டுமானங்கள் உருவாக வேண்டும், மிகச்சிறந்த நாடாக நாம் வளர வேண்டும் என்றால் தரமான பொறியாளர்கள் வேண்டும். சேலத்தில் வந்திருக்கிற நம்ம பொறியாளர்கள் அந்த மாதிரி மிகச்சிறந்த தரமான பொறியாளர்கள் வேண்டும். எல்லா நோய்க்கும் தரமான மருந்து, மிகச்சிறந்த சட்ட வல்லுநர்கள் வேண்டும் என்றால் தரமான சட்டம் இருக்க வேண்டும். ஏதோ சென்றோம், படித்தோம், பட்டம் பெற்றோம், வக்கீலானோம் இருக்கக்கூடாதுங்க. அப்போதான் சரியான நீதி கிடைக்கும். இல்லை என்றால் நீதி செத்து மடியும். எனவே இதற்கெல்லாம் காரணமாக எது வேண்டும் என்றால் தரமான கல்வி வேண்டும். அந்த தரமான கல்விதான் தேசிய கல்விக் கொள்கையை இன்றைக்கு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது. நாம் எல்லோரும் எல்லாம் பெற்று வாழ்வாங்கு வாழ்வதற்கு நமக்கு எல்லா மொழியும் தெரிந்தாக வேண்டும். இங்கே ஒரு சகோதரி மிகச்சிறந்த அற்புதமான முறையிலே ஒரு அரிய பாடலை பாடினார். அந்த தேசபக்தியும் தெய்வ பக்தியும் மிக்க மிகச்சிறந்தவர்களை உருவாக்குவதற்கு வரக்கூடிய காலங்களிலே இந்தியா முழுமைக்கும் ஒரே மாதிரி பாடத்திட்டம் என்று அறிவிக்க இருக்கிறது மத்திய அரசு. அது வந்துவிட்டால் நம் பிள்ளைகள் எல்லோரும் மிகச்சிறந்த கல்வி பெறுவார்கள். தமிழ் தெரிந்தால் தமிழ்நாட்டில் வாழலாம், ஆங்கிலம் தெரிந்தால் அகில உலகத்தில் எங்கும் சென்று வாழலாம், இந்தி தெரிந்தால் இந்தியாவில் சென்று இந்தியாவில் கன்னியாகுமரி தொட்டு காஷ்மீர் வரை எந்த ட்ரெயின் ஏறி என்று சென்றும் சம்பாதிக்கலாம். தமிழ் தெரிந்தால் பஸ்ஸில் ஏறி சம்பாதிக்கலாம், இந்தி தெரிந்தால் ரயில் ஏறி சம்பாதிக்கலாம், ஆங்கிலம் தெரிந்தால் அகில உலகம் முழுக்க ஆகாய விமானம் ஏறி சம்பாதிக்கலாம். எனவே இந்த எல்லா மொழிகளும் கற்றுக்கொள்வது நமது கடமை. அதை நாம் தாய்மொழியாக தமிழ் மொழியை உயிராக கற்று எல்லோரும் உயர்ந்து செம்மாந்து வாழ்வதற்கு நாம் எல்லோரும் கற்க வேண்டும், படிக்க வேண்டும். படிக்க வையுங்கள், படிக்க வையுங்கள் சொல்லி இருபது ஆண்டுகள் நம் பிள்ளைகள் கஷ்டப்பட்டு படித்து விட்டால் எண்பது ஆண்டுகள் நிம்மதியாக வாழலாம். தந்தைமார்களும் தாய்மார்களும் அந்த பிள்ளைகளை இருபது ஆண்டுகள் கஷ்டப்பட்டு மாணவர்கள் படித்து விட்டால் உன் தலைமுறைக்கும் நீ நிம்மதியாக வாழலாம். எனவே தொடர்ந்து படியுங்கள், இந்த பள்ளியிலே படியுங்கள். நீங்கள் வந்திருக்கிற எல்லோரும் தயவு செய்து ஆளுக்கு ஒருவரையாவது இந்த பள்ளியிலே சேர்த்திட வேண்டும். அதுதான் இந்த சமூகத்திற்கு, இந்த நாட்டிற்கு, இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய மிக பெரும் ஒரு வரப்பிரசாதமாக அமையும். எனவே வந்திருக்கிறவர்கள் யாரும் சிறகடித்து பறந்து விடாமல் இந்த அற்புதமான பள்ளியிலே தொடர்ந்து படிக்க வையுங்கள் என அன்போடு வேண்டி கேட்டு, காலத்தின் அருமை கருதி அற்புதமான பிள்ளைகளின் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று மிகச்சிறந்த கலை நிகழ்ச்சிகள், மாணவர்களின் தனித்திறமைகளை எல்லா மொழியிலும் நீங்கள் பார்த்து கேட்டு ரசிக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு ஒவ்வொரு பெற்றோரும் கைத்தட்டலை தாருங்கள். அவர்களுக்கு நீங்கள் தங்கத்தட்டை தர வேண்டாம், வெள்ளித்தட்டை தர வேண்டாம், கைத்தட்டி பிள்ளைகளை பாராட்டுங்கள். அவர்கள் உயர்ந்து செம்மாந்து விளங்குவதற்கு பிள்ளைகளை பாராட்டிக் கொண்டே இருங்கள் என சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி காலத்தின் அளவு கருதி மிகச்சிறந்த பேச்சாளர், செயல் வீரர், சட்டமன்ற உறுப்பினர்கள் இருவரும் பேச இருக்கிறார்கள். கடைசி வரை இருந்து எல்லா நிகழ்ச்சியையும் பார்த்து சிறந்த பள்ளி என்பதை மறந்து விடாமல் சகோதரர் முனிரத்தினம் உங்கள் பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் கண்ணின் மணியாக காத்து நல்ல கல்வி தருவார் என்கிற உறுதிமொழியை தந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கங்கள் ஆயிரம்.
என்று உங்களை பணிவோடு கேட்டு மென்மேலும் இந்த பள்ளி வளர வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெரிய பள்ளிக்கூடம் சென்னையில் பெரிய பள்ளிக்கூடம் வச்சுட்டு இருக்காரு. அதனால் இந்த பள்ளிக்கூடங்களை பற்றி எப்படி நடத்துறது, யார் முழுமையான அங்கே கல்வி எப்படி இருக்கிறது, எப்படி கற்றுக் கொடுக்குறாங்க, அதை நேரடியாக பார்த்துட்டு வருவார். அதனால தான் அவர் அதிகம் பேசுன்னு சொன்னால் நான் குறைவாக பேசினார். இருந்தாலும் இந்த கிரீன் பார்க் பள்ளியை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏழாம் ஆண்டு தொடர்ந்து பள்ளி கல்வி இதில் இருக்கட்டும், படிப்பு மார்க் எடுக்கிறதுலாகட்டும், மற்ற நிகழ்ச்சியில் பல்வேறு சாதனைகள் அடிக்கடி நான் பத்திரிகையில் பார்க்கும்போது தெரியும், கிரீன் பார்க் பள்ளி மாணவி முதலிடம் பரிசு பெற்றார் அதுன்னு வரும். இந்த பள்ளியினுடைய கல்வித்தரம் மாணவர் பெற்றோர் அப்பா அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம பையன் பொண்ணு இங்கே படிக்கிறாங்க, நிறைய மார்க் எடுக்கணும், அது என்ன வழி, அதுதான். அதுக்காக இன்னும் சிறந்த ஆசிரியர்களையும் ஓய்வு பெற்ற கல்வி மான்களை தேர்ந்தெடுத்து நம்ம நந்தகுமார் கேட்ட சொல்லுவார், நிறைய பேர் சொல்லுவார், அவர்களை கூட்டு வந்து ஆலோசகரை வைத்து இந்த கடத்தூர் பகுதியில் மாணவ செல்வங்கள் நன்றாக படித்தால் இந்த சுற்று வட்டார கிராமம் முழுவதும் இன்னும் பத்தாண்டு இருபது ஆண்டு கழித்து உயர்ந்த நிலைக்கு வரும்.
ஆக தாய்மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் மொழியை நாம் நிச்சயமாக சுவாசிக்க வேண்டும். அனைத்து மொழியும் நேசிக்கலாம், ஆனால் தாய்மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் மொழியை நிச்சயம் நீங்கள் அனைவரும் சுவாசிக்க வேண்டும் என்று இந்த வேளையிலே தெரிவித்துக் கொண்டு, கழுகை போல நாம் வாழ வேண்டும். கழுகு ஒரு கழுகு எப்படி ஒரு இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும், ஐந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய இரையை தன்னுடைய இரண்டு ரெக்கை மூலமாக சரோன் என்று வேகமாக சென்று அந்த அந்த இலக்கோடு அந்த இரையை எப்படி எடுக்குமோ, அதே போல மாணவ மாணவிகளுடைய ஒரே ஒரு இலக்கு அது படிப்பு, படிப்பு, படிப்பாகத்தான் இருக்க வேண்டும். எத்தனை இடையூறுகள் வந்தாலும், எப்படி நம்முடைய அண்ணன் அவர்கள் ஆயிரம் இடையூறுகள் வந்தாலும் அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இன்றைக்கு இந்த பகுதியினுடைய கல்வி வளர்ச்சிக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறாரோ, அதே போல மாணவர்கள் மாணவிகள் நீங்கள் எல்லாம் நன்றாக படித்து பெற்றோர் பெரியோர்களுக்கு பேர் சொல்லும் வகையில் இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு முன்னேற்றத்திற்கும் நன்மையை செய்கின்ற வகையில் உங்களுடைய படிப்பு இருக்க வேண்டும்.
தாளாளர் அருமை அண்ணன் முனிரத்தினம் அவர்கள் பல்வேறு இன்னல்கள் வந்தாலும் மனம் தளராமல் ஓய்வின்றி உழைத்து இந்த கல்வியை செம்மையாக நடத்தி வருகிறார். அவரை நம்பி நீங்கள் இந்த இந்த குழந்தைகளை அனுப்பியிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த குழந்தையை அனுப்பியிருக்கின்ற பெற்றோர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
நேரம் இது.
Now I request our honorable Now I'd like to invite Mister A. Govindaswamy, Member of Legislative Assembly, to be honored by with a shawl. I would like to invite Let me invite Doctor M. Praju Rajasekhar, Sattamandra Vetpalar, to be honored with a shawl and memento. I would like to welcome Engineer B. Selvishan to be honored with a shawl and memento. Let me welcome C K Sakan Sharma, District Secretary of V C K, to be honored with a shawl and memento. Let me welcome Mister K. Mani, President of Kad- Let me welcome Mister C. Sambath, retired headmaster, to be honored with a shawl and memento. Let me invite Mister K. Mani, President of Kadathur Panchayat, to be honored with a shawl and memento. With a shawl and memento. Let me invite Let me invite Mister N R Murugan, owner of Murugan Silks, to be honored with shawl and memento. Let me President of Vanigar Sangam to be honored. Let me invite Let me invite Mister R. Vinod.
வணங்கி பாடுகிறேன் வருகவே.
புத்தாண்டுக்கு பயங்கரமான ட்ரீட் கொடுத்துருக்காங்க. தாத்தா பாட்டியோட வந்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த குட்டி குழந்தைங்க சூப்பரா ஆடினாங்க.
துள்ளி குதிக்கும் மான்களாய், வானில் மின்னும் நட்சத்திரங்களாய்.
V V V V V V V V.
சிரி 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 பழகா சிரித்ததே சிரி பழகா விட்டு விட விட மாட்டேன், நீ தொடாம நான் விட மாட்டேன். சுத்தம் சுத்தம் நெருப்பு போல ஒட்டிக்கலாமா, கொஞ்சி கொஞ்சி நான் இருக்க கொஞ்சிக்கலாமா, சுத்தம் சுத்தம் நெருப்பு போல ஒட்டிக்கலாமா, கொஞ்சி கொஞ்சி கொஞ்சிக்கலாமா.
கரு கரு கருப்பாயி.